அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஆகக்கடவன படத்தோட விமர்சனம். ஆகக்கடவன ஆகக்கடவன அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் கடந்து போகுங்கிற மீனிங்னு நினைக்கிறேன். அது நம்ம கேள்வியாக கூட இந்த படம் முடிஞ்சோன்னு நடந்த ப்ரெஸ் மீட்டில் கேட்டோம், உண்மையாக சொன்னாங்க. இந்த படமே ஒரு தத்துவ வித்துவ வந்து கொண்டிருக்கிற ஒரு படம். தத்துவ வித்துவம் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஆன்மீகம் அந்த மாதிரி நினச்சிடாதீங்க. படத்தில் கொலை கொள்ளை செய்ய சற்றும் தயங்காத மனிதர்களுடைய வாழ்க்கை. அதுவும் மூன்று அப்பாவி இளைஞர்கள் தாங்க வேலை பார்க்குற மெடிக்கல் ஷாப்பை தங்களுக்கு சொந்தமாக்க அங்கங்கே பணம் புரட்டி முயல்றாங்க. அந்த பணத்தை ஒரு கும்பல் கொள்ளையடிச்சிட்டு போகுது. ஒரு கும்பலில் ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போகிறான். அந்த ஒருத்தனை ஒரு மூன்று பேர் சொந்த கும்பல் கொன்று அவங்ககிட்ட இருந்து இந்த காசை பிடுங்குது. இவங்க பிடுங்கின அந்த காசை ஒரு காட்டுப்பகுதியில் ரப்பர் அது பாக்கு மரங்கள்லாம் இந்த காட்டுப்பகுதியில் ஒரு பஞ்சர் கடையில் பதுக்கி வைக்குது அந்த கும்பல். தாங்க ரெடி பண்ண காசு திருட்டு போனோடனே அப்பா அம்மாட்ட முறையிடுறாங்க அந்த மூன்று இளைஞர்களும். அதாவது அந்த மெடிக்கல் ஷாப்பு வேலையிலேருந்து அந்த மெடிக்கல் ஷாப்பே வாங்க நினைக்கிற அந்த மூன்று இளைஞர்களும். அப்போது ஒருத்தரோட அப்பா, நீ ஊருக்கு வா, நான் நம்மளோட விவசாய நிலத்தை விற்று உனக்கு எவ்வளோ பணம் முடியுதோ அதை தரேன் அப்படிங்கிறாரு. இப்போ அப்பாவை தேடி கிளம்புற அந்த மூன்று இளைஞர்கள் இரண்டு இளைஞர்கள் போகிற வழியில் இந்த பஞ்சர் கடையில் தன்னோட வண்டி பஞ்சர் ஆனதுனால பஞ்சர் போட வேண்டிய சூழல். அங்கே பஞ்சர் கடையில் இந்த கொள்ளை கும்பல் மூணு பேரும் பஞ்சர் கடை ஓனரை அடித்து போட்டு அந்த வேலைக்கார பையனை ஓனர் ஊருக்கு போயிட்டாரு, அவங்க உறவுக்காரங்க தான் நாங்கன்னு தங்கள் வசப்படுத்தி வச்சுக்கிட்டு போய் அப்பப்போ டீ வாங்கிட்டு வான்னு அனுப்பி தொல்லை கொடுத்துட்ருக்காங்க. அப்போ இவங்க வண்டிக்கு பஞ்சர் போட வராங்க இந்த ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேரையும் அந்த மூன்று பேர் கொண்ட கும்பல், அதில் குறிப்பாக ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன் முறைக்கிறாங்க, எதுக்கு முறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். ஆமாம், இவங்க காசு அங்கே இருக்கிறது தெரிஞ்சு இவங்க வந்துட்டதான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க வண்டி போகிற போக்கில் பஞ்சராக அந்த பஞ்சரை ஓட்டிட்டு போவாங்க வந்து அந்த வில்லன் கும்பலால், அந்த கொள்ளை கும்பலால், கொலை கும்பலால் கட்டி வைக்கப்பட்டு மிரட்டப்பட்டு இறுதியில் என்ன செய்யப்படுகின்றனர்? இவங்க அவங்கள செஞ்சாங்களா, அவங்க இவங்கள செஞ்சாங்களா?
நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் திரும்ப நம்மளை தாக்கும் அப்படிங்கிறத இந்த படத்தில் போகிற போக்கில் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. பிரபஞ்சன்கிற ஒரு கேரக்டர் இறுதியாக பேசி படத்தோட பார்ட் 2க்கும் லீடு கொடுக்குது. அருமையான ஒரு படம். அதாவது இந்த படத்தில் வந்து ஆதிரன் சுரேஷ், சிஆர் ராகுல் மற்றும் ராஜசிவன் மூவரும் நண்பர்கள். இந்த 3 பேரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறாங்க. அதுதான் நான் சொன்னேன். இந்த 3 பேரும் தனியாக அந்த மருந்தகத்தை அமைக்கணுங்கிற ஐடியாவில் இருக்காங்க. அப்புறம் அவங்க வேலை பார்க்குற அந்த கடையே விலைக்கு வருது அப்படின்னோன்னா அதை வாங்குறதுக்கு 6 லட்ச ரூபா ரெடி பண்ணுறாங்க. அந்த 6 லட்சத்தை Vincent S, Sathish Ramadoss, Michael S இந்த 3 பேரும் சேர்ந்து இவங்கள்ட்ட திருடினவன்ட்டேருந்து திருடுறாங்க. அந்த காசு இருக்கிற இடத்துக்கே விதிவசம் இவங்க இதில் இந்த 2 மெடிக்கல் ஷாப் இளைஞர்களில் இந்த 3 மெடிக்கல் ஷாப் இளைஞர்களில் 2 பேரும் அழைத்து செல்லப்படுறாங்க. அவங்க அந்த காசை தேடி தான் வந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த வில்லன் கும்பல் இவங்களை படாத பாடுபடுத்துது. ஒரு கட்டத்தில் கொல்லவும் துணியுது. ஆனால் அவங்கள்ட்டேருந்து இந்த நல்ல எண்ணம் உடைய இளைஞர்கள் தப்பி பிழைத்தார்களா, அவங்களுக்கு தண்டனை வாங்கி தந்தாங்களா, தண்டனை கொடுத்தார்களா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொன்னதில் இந்த படம் ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. இந்த மாதிரி படங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் வராது, எப்போவாவது தான் வரும். ஆனால் பெரிய பப்ளிசிட்டி, அதிக தேட்டர் இதெல்லாம் அந்த படத்துக்கு இருக்காது. ஆனால் ஒரு நல்ல படமாக நமக்கு தோணுச்சு. வந்து இந்த படத்தில் கதையோட முக்கிய நாயகராக நடிச்சிருக்க அந்த ஆதிரன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார் அந்த கேரக்டரு. அது மாதிரி எந்த இடத்துலையும் வந்து ஒரு வந்து கதையோட முக்கியத்துவத்தை வந்து உணராமல் எக்ஸ்ட்ரா ஆக்டிங்லாம் பண்ணாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறார், உணர்ந்து நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். அது மாதிரி ராகுல் அவர் சுறுசுறுப்பாக வர்ற அந்த இளைஞரோட கேரக்டர், அவரோட ஃப்ரெண்டு கேரக்டர், அவரும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் அவன் ஃப்ரெண்டு ஒன்று சொல்ல, ஏ நீ இப்படி தாண்டா பழமை பேசிக்கிட்டே இருக்க, அவனோட புலந்தாதான்டா சரியாகும்னு சொல்கிற அந்த கேரக்டரு. அது மாதிரி கதையோட திருப்பு முனைக்கு அவரோட கேரக்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்புறம் பட்டாணிங்கிற அந்த கேரக்டரில் வர சதீஷ் ராமதாஸ் அந்த கேரக்டரும் பிரமாதமாக நடிச்சிருக்குது. அதுவும் அந்த பட்டாணி சதீஷ் ராமதாஸ் சொல்கிற இந்த கோழி நாய் கதெல்லாம் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. தேட்டரில் சீரியஸான படத்தில் கடிக்காமல் காமெடி பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதைகள் பண்ணுது. அப்புறம் வின்சென்ட் எஸ், மைக்கேல் எஸ் இவங்க 2 பேருமே பெருசாக அழட்டிக்காமல் தங்கள் பார்வையாலேயே நடிச்சிருக்கிறது. ஐயோ என்ன பவர்ஃபுல் கண்ணு, 2 பேரும் மிரட்டி இருக்கிறாங்க. அப்புறம் புகழ் கதாபாத்திரம் நடிச்சிருக்கிற ராஜ சிவன் அவரும் சரி, பஞ்சல் கடையில் வேலை பார்க்குற அந்த சிறுவன், அப்புறம் இந்த இவரோட அப்பாவா இந்த ஊரில் விவசாய நிலத்தை விற்று தரேன்னு சொல்லி வர்ற அந்த கேரக்டர், இப்படி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை யாருமே அடுத்து என்னன்றதை யூகிக்க முடியாத ஒரு டைரக்ஷனாக பண்ணியிருக்கிறாரு தர்மா. இந்த படத்தோட கதையோட ஒரு ஒரு சீனையும் நகர்த்திட்டு போன விதம் ரொம்ப பெரிய பலம் அந்த படத்துக்கு. ஆனால் சில இடங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். இது வந்து நாம் யாருக்கோ எங்கேயோ செஞ்ச ஒரு செயலானது அதோட பலனை நமக்கு திரும்பி கிடைக்க விடாமல் போகாது அப்படிங்கிறத இந்த படத்தோட நாட்டு அதை அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு மிக அழகாக திரைக்கதை, மிக தெளிவாக வசனம், மிக கவனமாக எல்லாமே பண்ணியிருக்கிறாரு தர்மா. அதுக்காக அவருக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லலாம். அது மாதிரி இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், பெண் கதாபாத்திரங்களே கிடையாது, ஒரு பெண் கூட கிடையாது இந்த படத்தில். ஆனாலும் அப்படி பெண்கள் இல்லாததே நமக்கு தெரியாத வண்ணம் இந்த படத்தை கொண்டுட்டு போயிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி கொலை கொள்ளெல்லாம் பண்ணுறவங்க வந்து பெண்களுக்காக தான் பண்ணுவானுங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி ஒரு கேரக்டரே இல்லைங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதுவும் படம் முடிஞ்ச பிறகு தான் நமக்கு ஆமாம்ல இந்த படத்தில் ஹீரோயினோ கேரக்டரோ கூட பெண்கள் இல்லையே அப்படின்னு தோண வைக்குது. ஆனாலும் நம்ம சீட்டோட நுனியிலேயே உட்காந்து பார்க்குற அளவுக்கு இந்த படத்தோட கதையை நகர்த்திட்டு போயிருக்காங்க. தாரா கலைக்கூடம் பேனரில் அனிதா லியோ, லியோ வீராஜ் அவங்க தான் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் தான் நான் சொன்னல ஒளிப்பதிவாளர். இதில் ஒளிக்கலவை வினோத்குமார், ஒளி வடிவமைப்பு சதீஷ்குமார், ஒளிக்கலவை அதாவது சவுண்டு ராஜா நல்லையா, இப்படி நிறைய முக்கியஸ்தர்கள் இந்த படத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துக்கு சுமித் பாண்டியன் மற்றும் பூமேஷ் தாஸோட படத்தொகுப்பும் பக்கா பலம். லியோ வீராஜோட ஒளிப்பதிவும் சரி, இசையும் சாந்தன் அன்பழகனோட இசையும் படத்திற்கு பக்கா பலம். இந்த படத்துக்கு சாந்தன் அன்பழகனோட பின்னணி இசை ரொம்ப பலம். அதே மாதிரி அந்த அந்த இசை வந்து இந்த படத்துக்கு வந்து கதையோடு நம்மளை வந்து அந்த சாராம்சத்திற்கு கொஞ்சம் கூட இந்த நோத்தாமல் நம்மளை கொண்டு போகிறதுல அந்த மியூசிக் ரொம்ப பேக்ரவுண்ட் மியூசிக் வேற லெவல். லியோ வீராஜ் அவர் தான் இந்த படத்தில் ஒன் ஆஃப் the producer. அவரோட ஒளிப்பதிவும் பிரமாதமாக இருக்குது. ஏன்னா ஒன்று இந்த படத்தோட கதையை சொன்ன விதத்தில் இன்னும் கொஞ்சம் சுத்தலில் விட்டு இந்த கதையை சொல்லியிருக்கலாம். ஏன்னா வேற மாதிரி எதுக்காக அந்த கும்பல் நம்ம இந்த ரெண்டு பேரையும் அடிச்சு கொள்ள நினைக்கிறதுங்கிறத இன்னும் வேற ஸ்டைலில் அழகாக கொண்டு போயிருக்கலாமே. அது மாதிரி அந்த பெரியவரோட நிலை, அது மாதிரி ஃப்ரெண்டை காணும்னா டக்குன்னு சுதாரிக்காமல் திரும்ப திரும்ப அடி வாங்குறதுலாம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. அதை மட்டும் தவிர்த்துருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தோட லொக்கேஷன்ஸ் சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சேலம் இந்த பகுதியில் எடுத்ததாக சொன்னாங்க. பாக்கு மரம், அதை ஒட்டிய காட்டுப்பகுதி, வறண்ட காட்டுப்பகுதி எல்லாமே பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் கதையோட இது வந்து மதுராந்தகம் செங்கல்பட்டுன்னு வருது. ஆனால் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. எப்போவாவது தான் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி படம் வரும். அப்படி ஒரு படமாக வந்திருக்குது ஆகா கடவனை. இந்த படத்துக்கு நம்மளுடைய ஆதரவை தருவனை அப்படின்னு ரசிகர்களுக்கு வேண்டுகோள் வச்சு இந்த படத்துக்கு வந்து ஒரு முறை இந்த சம்மர் ஹாலிடேஸில் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். ஆகா கடவனை உண்மையை ஆகா கடவுள் இருக்கானா அப்படின்னு சொல்ல வைக்குது. நன்றி, வணக்கம்.